சதுர்புஜாம் சந்திரரூபாம் இந்திராம் இந்து ஷீதளாம் ஆஹ்லாத ஜனனீம் புஷ்டிம் சிவாம் சிவகரீம் ஸதீ.
சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹ்யபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு வணக்கம். ஸ்ரீ லக்ஷ்மி அஷ்டோத்தரத்தின் அறுபத்தி எட்டாவது திருநாமம் சதி என்பது. ஸ்ரீராமாயணத்திலே ஒரு அற்புதமான வரி, கம்பர் பாடிய வரி உங்கள் எல்லோருக்கும் தெரியும். அண்ணலும் நோக்கினான் அவளும் நோக்கினாள். கம்பராமாயணத்தில் இந்த ஒரு தொடரை அறியாதவர்கள் இருக்க முடியாது. ஆனா அதை எந்த கான்டெக்ஸ்ட்ல கம்பர் சொல்கிறார் என்றால் அது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சுவாரஸ்யமான ஒரு சம்பவம். அதாவது மிதிலை நகரிலே சீதை தன்னுடைய கன்னிமாடத்தின் மீது எழுந்தருளி இருக்கிறாள். விஸ்வாமித்திரர் ராமலக்ஷ்மணர்களை அழைத்து கொண்டு வீதியிலே நடந்து வருகிறார். அப்படி அழகிய மிதிலை நகரினிலே யாருக்கு ஜானகி காத்திருந்தாள்? பழகிடும் ராமன் வரவை எண்ணி பாதையை அவள் பார்த்திருந்தாள். ஏன்னா திவ்ய தம்பதியர், பெருமாளுக்கு தெரியும் தாயார் அங்க இருக்கான்னு, தாயாருக்கு தெரியும் பெருமாள் இங்க இருக்காருன்னு. ஏன்னா யாரோ ஒரு பரபுருஷனுக்காகவோ ஏதோ ஒரு காரணத்துக்காகவோ தாயார் கீழே பார்க்க வேண்டிய தேவையில்லையே. அப்போ பழகிடும் ராமன் வரவை எண்ணி பாதையை அவள் பார்த்திருந்தாள். அப்போ சீதை கீழ் நோக்கி பார்க்கிறாள் என்றால் ராமன் வரப்போறாருன்னு தெரியும், அதனாலதான் அவ பார்க்கிறா. ராமன் திடீர்னு மேல் நோக்கி பார்க்கறான்னா அங்கே சீத்தை பிராட்டி இருக்கான்னு தெரியும். ஏன்னா யோசிச்சு பாருங்க, தாயார் பெருமாளை தவிர இன்னொருத்தனை தனியா அந்த நேரத்தில் பார்க்க வேண்டும்னு தேவையில்லை, கன்னிமாடத்துல நின்னு. ராமனை பொறுத்தவரை சீத்தையை தவிர வேற யாரையும் ஏறெடுத்தே பார்க்க மாட்டாரே அவர். அவர் தான் ஏகபத்தினி விரதனாச்சே. கட்டாட்சம் பண்ணுவதுங்கிறது வேற, இப்படி நோக்குவதுங்கிறது வேற. ஆகையினால ஒருவரை ஒருவர் காதலோடு பார்த்து கொள்ள அவ தயாராயிட்டா, நாமும் இப்ப தயாராவோம். இப்ப அப்படி வந்து கொண்டு இருக்கும் போது அந்த கன்னிமாடத்தில் இருக்கும் சீத்தை ராமனை பார்க்கிறாள், ராமன் சீதையை பார்க்கிறான். எப்படி சந்தித்தார்கள் என்றால் கம்பர் பாடுகிறார், எண்ணறு நலத்தினாள் இணையள் நின்றுழி கண்ணோடு கண்ணிணை கவ்வி ஒன்றை ஒன்று உண்ணவும் நிலைபெறாது உணர்வும் ஒன்றிட அண்ணலும் நோக்கினான் அவளும் நோக்கினாள். எண்ணறு நலத்தினாள் இணையள், எல்லையில்லாத மங்கள குணங்கள் நிறைந்த சீதையானவள் நின்றுழி கண்ணோடு கண்ணிணை கவ்வி.
சீதையினுடைய ரெண்டு கண்கள் ராமனுடைய ரெண்டு கண்களை கவ்விக்கொண்டன. ராமனுடைய ரெண்டு கண்கள் சீதையின் ரெண்டு கண்களை கவ்விக்கொண்டன. கவ்வினதோடு நிக்கலையா, கண்ணோடு கண் இணை கவ்வி ஒன்றை ஒன்று உண்ணவும், அப்படியே உண்பது போல விழுங்குவது போல ராமனுடைய கண்கள் சீதையின் கண்களை விழுங்கி விட்டன. சீதையின் கண்கள் ராமனின் கண்களை விழுங்கி விட்டன. அதாவது பாருங்க, நேர்கொண்ட பார்வை அது. அதாவது இப்படி வேற மாதிரி பார்க்கறது, ஒரு கண்ணால் பார்ப்பதெல்லாம் இல்ல. சீதையின் ரெண்டு கண்களும் ராமனின் ரெண்டு கண்களும் நான்கு கண்கள் அங்கே பேசிக் கொள்கின்றன. கண்ணை பார்த்து பேசினா அங்கதான் நேர்மை இருக்குன்னு அர்த்தம். அப்படி நான்கு கண்களும் அங்கே பேசிக் கொண்டிருக்கின்றன. ஆகையினால அப்படி ஒன்றை ஒன்று உண்ணவும், அப்ப என்னாச்சான், நிலை பெறாது உணர்வும் ஒன்றிட. அப்ப உள்ளத்தால அங்க நிலை பெற்று இருக்க முடியலையா. ராமனுடைய உள்ளத்தாலே ராமனிடம் இருக்க முடியவில்லை, சீதையின் உள்ளத்தாலே சீதையிடம் இருக்க முடியவில்லை. அப்படி கண்ணும் கண்ணும் என்னாச்சுன்னா அண்ணலும் நோக்கினான் அவளும் நோக்கினாள். அப்படி அண்ணலாகிய ராமனும் நோக்கினான், அப்படி சீதையை நோக்கி, சீதையும் நோக்கினாள் ராமன் இருக்கும் திசையை நோக்கி. அப்படி சீதையை நோக்கி ராமன், ராமனை நோக்கி சீதை என்று அண்ணலும் நோக்கினான் அவளும் நோக்கினாள். அதாவது ஆக்சிடென்டலா நடந்தாதான் ரெண்டு ஊம் போடுவோம். ரெண்டு கார் மோதிட்டே எப்படிப்பா மோதித்துன்னா, சார் இந்த காரும் வந்துட்டாரு அந்த காரும் வந்துட்டாரு, ரெண்டு பேரும் மோதிட்டாங்க. அப்ப இவரும் வந்தார் அவரும் வந்தார், மோதினார்கள். அது மோதல், இது வேற. அது போலத்தான் ராமனும் பார்த்துட்டான் சீதையும் பார்த்துட்டா, தற்செயலா ரெண்டு பேரும் ஒரே நேரத்தில் பார்த்து கொண்டார்கள். பார்த்ததன் விளைவு என்னன்னா, அடுத்த பாட்டு போட்டார் கம்பர். அதாவது ஒருவரை ஒருவர் இப்படி பார்த்து கொண்ட போது பருகிய நோக்கென்னும் பாசத்தால் பிணித்து ஒருவரை ஒருவர்தம் உள்ளம் ஈர்த்தலால் வரிசிலை அண்ணலும் வாழ்க்கண் நங்கையும் இருவரும் மாறி புக்கு இதயம் எய்தினார்ன்ட்டார். போன பாட்டுல உள்ளத்தால ஒரு இடத்துல இருக்க முடியலன்னு சொன்னார் இல்லையா, அடுத்து என்னாச்சுங்கிறத சொல்றார். பருகிய நோக்கென்னும் பாசத்தால் பிணித்து ராமனுடைய பார்வை கயிறாக மாறி சீதையின் உள்ளத்தை கட்டியதாம். சீதையின் பார்வை கயிறாக மாறி ராமனின் உள்ளத்தை கட்டியதாம். ஆகா, கட்டியாச்சா. அடுத்து என்னாச்சுன்னா ஒருவரை ஒருவர்தம் உள்ளம் ஈர்த்தலால், இப்போ கட்டிய பின் ராமனுடைய பார்வைங்கிற கயிறு சீதையின் கை உள்ளம் உள்ளத்தை கட்டி இழுத்துட்டான். சீதையின் பார்வைங்கிற கயிறு ராமனுடைய உள்ளத்தை கட்டி இழுத்துருத்தான். இழுத்ததுனால என்னாச்சுன்னா இருவரும் மாரிப்புக்கு இதயம் எய்தினார். இப்ப சீதையின் உள்ளம் ராமன்ட்ட வந்துருத்து, ராமனின் உள்ளம் சீதையிடம் வந்து விட்டது. அப்படி உள்ளங்கள் பரிமாறிக்கொள்வதுதான் உண்மையான காதல். அதை திவ்ய தம்பதியர் தங்களுடைய தெய்வீக சிங்காரமா நமக்கு பண்ணி காட்டுறா. அப்படி அவர்களுடைய உள்ளங்கள் ரெண்டும் பரிமாறிக்கொண்டன. அது மட்டுமா, மருங்கிலா நங்கையும் வசையில் அண்ணலும் ஒருங்கிய இரண்டுடற்கு உயிரொன்று ஆயினர். இப்படி உள்ளங்கள் இரண்டும் கலந்து விட்டதாலே ரெண்டு பேரும் என்ன ஆயிட்டாலாம், ஈருடல் ஓருயிர் என்னும்படியாக ராமனும் சீதையும் ஆனார்கள்.
இந்த இடத்துலதான் கம்பர் அற்புதமான ஒரு வரி போடுறார். கருங்கடல் பள்ளியின் கலவி நீங்கி போய் பிரிந்தவர் கூடினால் பேசல் வேண்டுமோன்னார். என்னன்னா இந்த காட்சியை பார்த்துட்டு சில பேர் என்ன கேட்கலான்னா, என்னது இது, கம்பர் ஏதோ ராமனுடைய சரித்திரத்தை சொல்ல போறேன்னு ஆரம்பிச்சார், ஏதோ காதல் கதையெல்லாம் பேசி கொண்டிருக்கிறாரே என்று சில பேருக்கு ஐயம் வரும். அதனாலதான் கம்பர் சொல்றார். ஏன்னா வால்மீகி ராமாயணத்துல இந்த விஷயம் இல்லை. இது முன்னாடி ஆயிரம் நாமங்கள்ல ஒரு முறை சொன்னேன், அப்போ ஒருத்தர் சொன்னார் இல்ல இல்ல ஆயிரம் ராம் வால்மீகி ராமாயணத்துல இருக்கு அப்படின்னு கமெண்ட் போட்டார். எங்க இருக்குன்னு சொல்லுங்கன்னு, இல்ல யாரோ ஒரு நண்பர் சொன்னார், அதை கேட்டு நானும் சொல்லிட்டு இருக்கேன்னார். இப்ப நமக்கு எங்கன்னு கன்ஃபார்ம்டா தெரிஞ்சாதான் சொல்லணும் இல்லையா? வால்மீகி ராமாயணத்துல பெரியோர்களுடைய வியாக்கியானங்களை வைத்து பார்க்கும்போது இந்த காட்சி கிடையாது. கம்பர் பாடியிருக்கார், அது பெருமாளுடைய அனுகிரகம், அவருக்கு அந்த காட்சி தெரிந்தது, ஆழ்வார்களுடைய அனுகிரகம், திவ்ய தம்பதியின் சிங்காரத்தை ரசிச்சு பாடியிருக்கார். அதனால எல்லா மகான்களும் என்ன சொன்னாலும் எல்லாத்தையும் தான் ஏத்துக்கணுமே ஒழிய நாம ஒன்ன சரின்னோ இன்னொன்னு தப்புன்னோ சொல்ல நமக்கு யாரும் அதிகாரம் கொடுக்கவே இல்லை. அதனால எல்லா மகான்களும் எல்லாருமே நம்மளை விட பெரியவா தானே. அதனால எல்லா மகான்களும் ஒரு பகவானுடைய அனுகிரகத்தால அனுபவிச்சு எழுதியிருக்கா. ஒத்தொத்தருக்கு பகவான் ஒரு ஒரு அனுபவத்தை கொடுக்கறான். அவருக்கு லீலாரசம் அனுபவிக்கணும்னு ஆசை, அப்போ கம்பர் மூலமாக இந்த விஷயத்தை கொடுத்திருக்கான். ஆகையினால கம்பர் சொல்றார், இப்படி ரெண்டு பேரும் காதல் ரசத்தை அனுபவித்தார்கள், இப்படி எல்லாம் எழுதினா யாராவது ஏதாவது கிரிட்டிசைஸ் பண்ண மாட்டாளா? நாம தான் உபன்யாசத்துல நிறைய டிஸ்கிளைமர் சொல்றோம். கம்பர் அன்னைக்கே ஒரு டிஸ்கிளைமர் போட்டார். என்னன்னா, நான் ஏதோ காதல் கதை சொல்றேன்னு நினைச்சிடாதீங்கோ, இன்னைக்கு பிறந்த ஒரு ஆணும் இன்னைக்கு பிறந்த ஒரு பொண்ணும் இப்படி ஏதாவது ஈடுபட்டா இதுல எதுக்கு நான் காதல் ரச கதையை எழுதின்னு இருக்கேன்னு நீங்க கேள்வி கேட்கலாம். இது ரொம்ப நாளா நடந்துட்டு இருக்கு, இது பிகினிங்லெஸ் திங் அப்படின்ட்டார். அப்படியான்னு கேட்டா, கருங்கடல் பள்ளியின் கலவி நீங்கி போய், நீங்க திருப்பார்கடல்ல போய் பாருங்க, பார்க்கடல்ல பெருமாள் பள்ளி கொண்டிருக்கிறார், மகாலட்சுமி தாயார் அவ திருவடியை வருடி விட்டுட்டு இருக்கா. அங்கேயே கண்ணும் கண்ணும் பார்த்துட்டு இதே அண்ணலும் நோக்கினான் அவளும் நோக்கிறாள்ங்கிறது திருப்பார்கடல்ல நடந்துதான் இருக்கு. இது தெய்வீகமா பெருமாளுக்கும் தாயாருக்கும் இறைவனுக்கும் இறைவிக்கும் நடக்கக்கூடிய தெய்வீக சிருங்கார ரசம். நாம புதுசா பேச ஒண்ணும் இல்ல. கருங்கடல் பள்ளியின் கலவி நீங்கி போய், அந்த கருங்கடல் திருப்பார்கடல்ல நீர்ல பள்ளி கொண்டிருந்தார்கள். பார்க்கடல் நீர்ல இருவரும் சேர்ந்து இருந்து அங்க ஒரு அக்ரிமெண்ட் போட்டுட்டா. பெருமாள் தாயார்ட்ட சொன்னாராம், நான் நெருப்புக்கு போறேன், நீ நிலத்துக்கு போனாராம். ஐம்பூதங்கள்ல நீர், பார்க்கடல் நீர்ல இருக்க ரெண்டு பேரும் பேசிக்கிறா. பெருமாள் சொன்னார், நீரில் இருக்கும் நாம புறப்படுவோம், நான் நெருப்புக்கு போறேன், நீ நிலத்துக்கு போனாராம். அதனாலதான் பெருமாள் தசரதனுடைய யாகத்தீக்கு ராமபிரானாக வந்தார். யாகத்திலேருந்து வந்த பாயசம் பின்னாடி ராமபிரானுடைய அவதாரம். அதனால அவர் நெருப்புக்கு போயிட்டார். சீத்தையை நிலத்துக்கு போக சொன்னார். அதனாலதான் பூமி தேவியின் மகளாக ஜனகனுடைய யாகசாலையில நிலத்தின் மகளாக சீத்தை வந்தா. அதனால நீர்ல இருந்துட்டு நான் நெருப்புக்கு போறேன், நீ நிலத்துக்கு போன்னு சொல்லி பேசி வச்சுன்னு ரெண்டு பேரும் பிரிஞ்சு வந்தா. கருங்கடல் பள்ளியின் கலவி நீங்கி போய் பிரிந்தவர், அப்படி பேசி வச்சுன்னு பிரிஞ்சவா இப்போ ஒன்று சேர்ந்து விட்டார்கள். பிரிந்தவர் கூடினால், இப்போ பாருங்க, வானம் அளவுக்கு உயர்ந்து சீத்தை இருக்கா. பஞ்சபூதத்துல நீர்ல பள்ளி கொண்டு இருந்தார்கள். ராமன் நெருப்புக்கு வந்தான், சீத்தை நிலத்துக்கு வந்தா. இப்ப சந்திக்கும் போது வானை நோக்கி ராமன் பார்க்கும்போது சீதையை சந்தித்து விட்டான். ஒரு காற்றுங்கிற ஒரு பூதம் மட்டும் வராம இருக்கே, அதுக்குத்தான் பின்னாடி காற்றின் மகனான ஹனுமான் மூலமாக இந்த சீத்தை இருக்கும் இடத்தை பின்னாடி ராமன் கண்டுபிடிச்சு அந்த காற்றுக்கும் ஒரு ரோல் கொடுத்துட்டான். அப்ப இதெல்லாம் அவ ரெண்டு பேரும் பேசி வச்சுன்னு பண்ணிட்டு இருக்கிறது. பிரிந்தவர் கூடினால் பேசல் வேண்டுமோ, இதுல நாம பேச என்ன இருக்கு? அப்போ perumal எப்போதும் இருந்து கொண்டிருக்கிறார்னா தாயாரும் அவரோடு எப்போதும் இருந்து கொண்டிருக்கிறாள். இவா ரெண்டு பேருக்கும் இந்த தெய்வீக சிருங்காரங்கிறது எப்போதும் இருந்துட்டு இருக்கு. பேசல் வேண்டுமோ, இதுல நாம் பேசவும் ஒண்ணும் இல்லை. அடுத்து யாராவது விமர்சனம் பண்ணணும்னு நினைச்சு கமெண்ட் போடணும்னு நினைச்சா அவ பேசவும் ஒண்ணும் இல்லை. எல்லாத்துக்கும் மேல கம்பர் சொல்லிட்டார், பெருமாளும் தாயாரும் கூட பேசுறதுக்கு ஒண்ணும் இல்லை. ஏன்னா கண்ணோடு கண்ணினை நோக் நோக்கின் வாய்ச்சொற்கள் என்ன பயனும் இல்லை. கண்ணும் கண்ணும் பேசின்ட்டா அப்புறம் வாயிலேந்து பேசுறதுக்கு என்ன இருக்கு? அவளுக்கும் பேசுறதுக்கு ஒண்ணும் இல்ல, அடியனுக்கும் பேச ஒண்ணும் இல்ல, மத்தவாளுக்கும் பேச ஒண்ணும் இல்ல. கருங்கடல் பள்ளியின் கலவி நீங்கி போய் பிரிந்தவர் கூடினால் பேசல் வேண்டுமோன்ட்டார் கம்பர். க தமிழ் கவிநயம் பாருங்கள். ஆக இப்படி பெருமாளும் தாயாரும் எப்போதுமே இந்த தெய்வீக சிங்கார ரசத்தில் ஈடுபட்டு இருக்கிறார்கள். அண்ணலும் அவளும் புதுசா தான் நோக்கணும்னு இல்லை, எப்போதும் நோக்கி கொண்டுதான் இருக்கிறார்கள். ஏன்னா perumal எப்போதும் இருக்கார். அதனாலதான் அவரை வேதம் சத் என்று சொன்னது. சாந்தோக்கிய உபனிஷத்துல சத்வித்யா என்றே ஒரு பிரம்ம வித்யை வருகிறது. அங்கே சத் என்பதற்கு பகவத் ராமானுஜர் பொருள் உரைக்கும் போது எட்டர்னலாக, ஆங்கிலத்துல எட்டர்னல்னு சொல்றோம் இல்லையா, எப்போதும் யார் இருந்து கொண்டே இருக்கிறாரோ, மாறாமல் தன்னுடைய எந்த குணங்களும் குறையாமல் எப்போதும் உயர்வர உயர்நலம் உடையவனாக எப்போதும் யார் இருந்து கொண்டே இருக்கிறாரோ அவருக்கு சத்துன்னு திருநாமம். நாம விஷ்ணு சகஸ்ரநாம விளக்கம் ஆயிரம் நாமங்கள் ஆயிரம் கதைகள்லையும் பார்த்திருக்கோம். பெருமாளுக்கு சத்துன்னு திருநாமம். அவர் எப்போதும் மாற மாட்டார், எட்டர்னலா இருந்துட்டே இருப்பார்னு. அந்த சத்துங்கிற perumal எட்டர்னலா இருக்கார்னா அவரோடு இந்த தெய்வீக சிங்காரத்தில் ஈடுபட்டு கூடவே மகாலட்சுமியும் இருக்கா இல்லையா, எப்போதும் எட்டர்னலா இருக்கிற ஆணுக்கு சத்துன்னு பேரு. அவரோடு எப்போதும் எட்டர்னலா இருக்கக்கூடிய, மாறாமல் எந்நாளும் இருக்கக்கூடிய, அதாவது தொடக்கமும் இல்லாமல் முடிவும் இல்லாமல் எட்டர்னலா இருக்கக்கூடிய பெண்ணுக்கு சதி என்று திருநாமம். அப்ப சத்துனா எட்டர்னலாக இருப்பவன், சதி என்றால் எட்டர்னலாக இருப்பவள். அப்ப எந்த மாறுதலும் இல்லாமல் எல்லா காலங்களிலும் பெருமாளோடு எப்போதும் கூடியிருப்பவள் பிராட்டி. அப்போ ஒரு பார்க்கடல்லேருந்து அவதாரம் பண்றா, சீதையாக அவதாரம் பண்றான்னா இதெல்லாம் ஒரு ஒரு அவதாரம் தானே ஒழிய அதுக்கு முன்னாடி தாயார் இல்லைன்னு அர்த்தம் இல்லை. அவள் எப்போதும் இருந்துட்டே தான் இருக்கா. அதான் பிரிந்தவர் கூடினால் பேசல் வேண்டுமோன்னு அது சும்மாவா பிரியற மாதிரி பிரிஞ்சு வந்து திரும்ப சேருவாளே ஒழிய கருங்கடல் பள்ளியின் கலவி அங்க பாத்துக்கோங்க, அவ திருப்பாற்கடல் வைகுண்டம் இங்கெல்லாம் எப்போதும் அவ சேர்ந்து இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஏதோ புதிதாகத்தான் சேர வேண்டும்ங்கிற தேவையில்லை. அப்போ பெருமாளுக்கு தொடக்கமும் இல்லை முடிவும் இல்லைங்கிறத எல்லாரும் அறிவோம். அதே போலத்தான் அவருடைய தேவியான தாயாருக்கும் தொடக்கமும் கிடையாது முடிவும் கிடையாது. தொடக்கமும் முடிவும் இல்லாத பெருமாளுக்கு சத்துன்னு திருநாமம். அதே போல அவரோடு எப்போதும் எட்டநாளா இருக்கக்கூடிய தாயாருக்கு சதின்னு திருநாமம். அதுதான் லக்ஷ்மி அட்டோத்தரத்தின் அறுபத்தி எட்டாவது திருநாமம். டாக்டர் ஸ்ரீ உவே கருணாகராச்சாரியார் சுவாமி அருளிய விளக்கம். அஸ்தீதி சப்தேன சதாபிவர்ணியா தேவப்பரஸ்தேன சகஏவ பாதி பிரியாத்வதீயா கமலாசதேயம் சதீதி நாம்னா பிரதிதா ததச்ச. எப்போதும் மாறாமல் நிலைத்திருப்பவள் சதி. இதை சுவாமி வேதாந்த தேசிகனும் ஸ்ரீஸ்துதியின் இரண்டாவது ஸ்லோகத்துல அழகாக காட்டுகிறார். ஆவிர்பாவ கலச ஜலதௌ அத்வரே வாபியஸ்யாக ஸ்தானம் யஸ்யா சரசிஜவனம் விஷ்ணுவக்ஷஸ்தலம் வா பூமாயஸ்யா புவனமகிலம் தேவி திவ்யம் பதம் வா ஸ்தோக பிரக்ஞைர் அனவதிகுணா ஸ்தூயசே சாகதம் துவாம் என்று அற்புதமாக சாதித்தார். என்னன்னா, ஆவிர்பாவகா கலச ஜலதௌ, திருப்பாற்கடல்ல தோன்றினாள், அத்வரே ஜனகனுடைய யாகசாலையில தோன்றினாள். இதெல்லாம் ஒரு அவதாரம் தானே ஒழிய அப்பதான் புதுசா வரான்னு அர்த்தம் இல்லை. இப்படி பல வகைகளிலே தாயார் தோன்றுவாள். ஆனா அவ எப்போதும் எட்டனலா இருக்கா. அப்ப எப்போதும் மாறாமல் நிலைத்திருப்பவள் சதி. அறுபத்தி எட்டாவது திருநாமம். நாமும் இந்த திருநாம விளக்கத்தை எல்லோருக்கும் பகிர்ந்து எல்லோரோடும் இணைந்து திருக்குடந்தை ராமசுவாமி கோவிலிலே பட்டாபிராமனோடு இணை பிரியாமல் அவனைப் போலவே எழுந்தருளி இருக்கக்கூடிய ராமனும் அமர்ந்த திருக்கோலம் சீதையும் அமர்ந்த திருக்கோலம் சேர்ந்து காட்சி தராளே, அந்த சீதாதேவியை தியானித்துக் கொண்டு சத்யை நமஹா சத்யை நமஹா என்று தினமும் சொல்லி வந்தால் நாமும் நம் நிலையில் இருந்து என்றும் மாறாமல் வழுவாமல் நிலைத்து இருக்கும்படி தாயார் அருள் புரிவாள். நன்றி, வணக்கம்.